Radhe Krishna. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு பொழுது எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். எல்லோரும் நன்னா ஆயுள் ஆரோக்கியத்தோடு எல்லோரும் நன்னா இருங்கோ. அவங்க பெரியவாக்கிட்டேருந்து ஆசீர்வாதம் எதிர்பார்க்குறேன். சின்னவாளுக்கு என்னோடய ஆசீர்வாதங்கள். நம்ம கொஞ்சம் பழைய இதெல்லாம் பார்த்துன்னு வரோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து 18ஆம் பேர் பார்க்க போகிறோம். 18ஆம் பேர் அன்றைக்கி என்ன பண்ணுவோம், காத்தால அம்மா வந்து சாயந்தரமாக போவோம் ஆத்தங்கரைக்கு. அங்கே காவேரி ஆறு இருக்கும், வலங்கைமானில் இருந்தோம். அந்த ஆற்றுக்கு போயிட்டு எல்லாம் கலந்த சாதம் நல்லா மூடி தூக்கு இருக்கும் அந்த காலத்தில். தூக்கில் எல்லா சாதமும், புளியோதரை, தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் எல்லா சாதமும் இதில் போட்டுப்பா. போட்டுட்டு சிப்ஸு, வடை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், இதுதான் அந்த வத்தல் தான் ரொம்ப முக்கியம். நிறையா வத்தல் வறுத்து எடுத்துப்பா. அதுக்கப்புறம் காவேரிக்கு வந்து ஆரத்தி காமிக்கிறதுக்காக வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் அதெல்லாம் உடச்சி அங்கே இது பண்ணிவிட்டு வரவாளுக்கு எல்லாம் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் பகிர்ந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள். நம்ம ஆற்றுலேருந்து வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாள், சப்பரம்னு ஒன்று பண்ணி கொடுப்பா எங்களுக்கெல்லாம், குழந்தைகளுக்கெல்லாம். அது வந்து வாழைத்தண்டு, இன்னும் மற்றது எல்லாத்தையும் வச்சு மரங்கிரம் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன தேர் மாதிரி இருக்கும். அந்த தேரை இழுத்துண்டு நம்ம அங்கே போனோம். 18ஆம் பேருக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இதில் காவேரி இது ஆற்றை தாண்டி பாலத்து மேலே போனோம். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் ரொம்ப பிரசித்தி பெற்றவர், ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஆனால் அந்த ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய பாலத்தில் போனோம். பாலம் மரத்தில் கட்டி வச்சுப்பா, லொடக்கு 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 லொடக்குன்னு ஆடும். எல்லோரும் வெறும் பயமுறுத்துவா, தண்ணி வந்துட போகிறது, சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோ சீக்கிரம் வாங்கோன்னு. அதனால என்னாகும், பயப்படுவோம். பயந்துட்டே அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் கிடு கிடு கிடுன்னு அம்மா கையை பிடிச்சிட்டு கண்ணை மூடிடுவோம். கீழே கண்ணை பார்த்தா தான் நமக்கு இது தண்ணி வருதா வருதான்னு பார்த்துட்டே ஓடுவோம். அதனால் கண்ணை நல்லா இருக்க முடியல, அம்மா என் கையை பிடிச்சிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கையை பிடிச்சிட்டு தாண்டி போயிடுவோம். தாண்டி போனால் அங்கே ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் வந்து இது இருக்கும், ஆலமரம், பெரிய ஆலமரங்கள் நிறையா இருக்கும். அந்த ஆலமரத்தை பிடிச்சி நல்லா ஆடிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை சேவிச்சுட்டு அங்கேயும் பிரசாதங்கள்லாம் கொடுப்பா. அதுக்கப்புறம் வந்து ஆற்றுக்கு வருவோம் எல்லோரும். ஸோ அதுவுமே ரொம்ப ஒரு ஜாலியான பீரியட் அது. 18ஆம் பேருங்கிறது அங்கே கிராமத்துலலாம் ரொம்ப நல்லா கொண்டாடுவா. ஆறு இதெல்லாம் இருக்கிறதுனால இப்பயும் தொடர்ந்து அங்கே பண்ணிட்டு தான் இருப்பாங்க இருக்கிறவாள்லாம். பட் நமக்கு யாராவது கிராமத்தில் இருந்தாங்கன்னா அந்த டைம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் பார்த்து அது என்ஜாய் பண்ணுங்க எல்லோரும். Thanks for வாட்சிங் my channel. As usual subscribe me. Radhe Krishna. நமஸ்காரம். தொடரும்.